ஒரு பொம்பளை பிள்ளைய எவ்வளோ ஆம்பளை நிற்கிறாங்க, எவ்வளோ ஆம்பளை உட்காந்து நாடகம் பார்த்துருக்காங்க, எவ்வளோ ஆம்பளை.
சபை நாகரிகம்.
எங்கள் கொழுந்து நீங்கள் வேறு மொட்டை அடிச்சுட்டு வந்திருக்கீங்க. ஆமாம், நான் பாட்டுக்கு பொசுக்குன்னு காலை தூக்கி எதையோ ஒன்று தெரிஞ்சு நாளைக்கு தான் நீங்கள் காப்பை உட்குறீங்க.
அப்படியாவது புண்ணியமாகட்டும் காட்டு.
என்னத்த ஐயா முன்னாடி சாமியார்லாம் உட்காந்துருக்காரியா, நான் பாட்டுக்கு லவக்குன்னு காலை தூக்கி ஏதாவது கிழிஞ்சு கிழிஞ்சு போச்சுன்னா என்ன செய்வேன்?
எதையாவது தவறு லேசா கிழிச்சு விட்டு போட்டு சேர்த்து
ஏ எல்லாம் இங்கே டைட்டாக இருக்கு, அதெல்லாம் பண்ண முடியாது. பையா ஏ என்னையா எனக்கு தூக்க தெரியாதியா?
தூக்குடி முதல்ல. தூக்குன்னு சொல்லிட்டு
ஏ வேணாம்யா, இங்கே தூக்குற நோட்டி பாரு, பெருசு வேகமாக முன்னாடி வரத.
பெரியப்ப பெரியப்ப அவனை தூக்க சொல்லுங்க.
பாவடை டைட்டாக இருக்கு பையா. அந்த கடலைக்குள்ள ஓரத்தில்
கடலை கொள்ள ஓரத்திலே காகப்பூரா ரெண்டு நிக்க.
போடு நல்லா இருக்கு வாங்கலையோ அயாலோ நல்லா இருக்கு எல்லாமே நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு வாங்கலையோ ஆயாலோ ஏ நல்லா இருக்கு நல்லா நல்லா இருக்கு போடு நல்லா இருக்கு.
அவன் தான் ஏதோ சில்லு வண்டு செய்கிறானா.
சரி,
நீங்களும் மச்சான் ஒரு பெரிய மனுஷன்.
நான் என்ன விட்டுருங்க, உங்க அண்ணன் சொன்னா சரி.
ஏன் அண்ணே, ஏன்னா நான் பாவாடை டைட்டாக போட்டு வந்திருக்கேன், அதனால தான் காலை தூக்காம இருக்கேன்.
நான் பொதுவான
என்னை போய் உட்காந்து ஆட சொன்னா பரட்டுன்னு கிழிஞ்சிடாதானே?
ஏயா, இதெல்லாம் அக்கா தங்கச்சியோட பிறந்தே இல்லையா?
ஆ கேளுண்ணே, நல்லா கேளுண்ணே.
ஒரு பொம்பளை பிள்ளைய சபையில வந்து உட்காந்து
அது ரெண்டு பேரும் யூடியூப் எடுத்திருக்காங்க, உலகம் எங்கும் போகும்.
தங்கச்சி, அண்ணன் சொல்றேன், லேச பாவாடைய கொஞ்சம் தூக்கிக்கிட்டு உட்காந்து
அண்ணா கேளுண்ணே நீனு. ஆ நீங்களாம் மனுஷனா? முகர கட்டையை பாரு, முகர கட்டையை. ஆ உன் பேச்செல்லாம் கேட்டு உன் கூட வந்து அண்ணன் வந்தான்னா இப்படித்தான் என் மானத்தை கெடுப்ப போல இருக்கு. லேசாக பாவடை தூக்கிட்டு உட்காரமா, அது எங்களுக்கு தெரியாமையா இருக்குது.
உட்காரு. மக்கள் காசு வரி காசு சும்மாவா கிடக்கு, உட்காந்து ஆடுத்த
அதுக்கு ஆ நல்லா இருக்கு. அண்ணன் முகர கட்டையை தான் பாரு.
லேச ஏத்திக்க.
ஆ நீ நானெல்லாம் போனால் இங்கே நஞ்ச புஞ்ச வளையும். ஆ ஆ
நீ உட்காருத்த ஒண்ணும் தெரியாது.
அண்ணே அண்ணா வேகமாக இதை சூப் பண்ணுற பாருண்ணே தூக்க.
ஏ சூப்பர் இருக்கு, சரி பண்றாரு மணி, வேலையை பாருமா. கேள, உனக்கெல்லாம் சட்டி எங்கிட்டு தைக்கிறது? 4 மீட்டர்ல வாங்கணும். ஏய் அப்பா
மாப்பிள, ஏய் மாப்பிள, என் தங்கச்சி சங்கம் வந்தா வாங்கி
சைஸ்.
நல்லா நினைச்சு பாருங்களேன், சிவகாமி சட்டி கொடி கையில காஞ்சா முட்டு அகலம் கிடக்க அண்டா சட்டில.
கொடுத்துரு. ஏய் என் தங்கச்சி ஐட்டம் பூரி சந்தாரு.
அந்த கடலைக்குள்ள ஓரத்துல கடை போடுறாங்க. அந்த கடலைக்குள்ள.
வாடா சிவகாமி, நல்லாவே ஆடுறீங்க.
கடலை கொள்ள ஓரத்திலே காகப்பூரா ரெண்டு நிக்க.